விஷயங்கள்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அது அது மாதிரி தான் இவங்களும். நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் ரீச்னா இவங்க வந்து யூடியூப்பில் வந்து பாசிட்டிவிட்டி எயிட் அப்படிங்கிற பேஜில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு முன்னாடி இருந்தே வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
உங்கள் ஒவ்வொருத்தரோட ரெக்வெஸ்ட் அண்ட் காமெண்ட்ஸ் தாங்க ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட்ஸை வந்து இன்னும் அதிகமாக ஓப்பனாக போடுறதுக்கு என்னை வந்து புஷ் பண்ணுது. இன்றைக்கி வந்து கொற்றவை நம்ம கூட இருக்காங்க. ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லப்போனால் மொத்தமாகவே ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து என்னை கான்கர் பண்ணுது, என்னை ட்ராக் பண்ணி கூப்பிட்டு போகுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா, வாராகி, பஞ்சமுக ஆஞ்சநேயர் இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ மருதமலை ரோட்டில் இந்த கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிடுறேன். ப்ரெடிக்ஷன்ஸ் ஏகப்பட்ட பேர் வந்து பார்க்குறீங்க என்கிட்ட. அதில் ஒரு பெரிய மிராக்கிள் நடந்துச்சுங்க. ரீசண்டாக பார்த்த ஒரு ஒரு பர்சனோட ப்ரெடிக்ஷன், அவங்களோட குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. பட் அவங்க ஒரு இஷ்யூன்னு சொல்லி என்கிட்ட பேசினப்போ அது என்னமோ தெரில, ரொம்ப அக்யூரேட்டாக எனக்கு வந்து கண்ணில் காமிச்சிரும். அண்ட் மீன்வைல் அவங்களுக்கு நான் சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறேன், அதுவுமே அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நான் சொல்கிறத விட நான் உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இவங்களை நீங்கள் நிறைய சோஷியல் மீடியா பேஜஸில் பார்த்துருப்பீங்க. அவங்க நேம் கொற்றவை. அதிகமாக கோயில்களை பற்றி தான் அவங்க வந்து கான்டென்ட் கொடுப்பாங்க, கோயில்களை பற்றி மட்டுமே தான் கொடுப்பாங்க. ஸோ ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் கனெக்ட் ஆனனால நாங்கள் ரெண்டு பேரும் சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து அவங்க கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பேசிட்டோம், சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பேஜ் பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜில்லா ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக தகவல், ஆன்மீக கோயிலை பற்றின விஷயங்கள்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அது அது மாதிரி தான் இவங்களும். நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் ரீச்னா இவங்க வந்து யூடியூப்பில் வந்து பாசிட்டிவிட்டி எயிட் அப்படிங்கிற பேஜில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு முன்னாடி இருந்தே வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சமீபமாக தான் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுனால. இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்த காரணத்தினால ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோமே அப்படின்னு யோசிக்கும் போது எப்பயுமே எனக்கு இஷ்ட தெய்வம் காளி தான். அதே மாதிரி தான் இவங்களுக்கும். ஸோ இங்கே வரணும், இந்த பிரத்யங்கிரா தேவி தேவி கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நமக்கு ஒரு உத்தரவு. அதனால கொற்ற மலையை கூட நாங்கள் பொருட்படுத்தாம
பயங்கரமான மழை மக்களே, அடிச்சு கிளப்புது.
அது அந்த வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க, பயங்கர மழை.
ஆமா, நாங்க காமிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர் வரேன். வரும்போதே பயங்கர மழை. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோவில்ல பிரத்யங்கிரா அம்மா வந்து கருங்கல் சிலையில வந்து பிரம்மாண்டமா காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா அமாவாசையில வந்து மிளகாய் யாகம் நடத்துறாங்க. இந்த மிளகாய் யாகத்துல கலந்துக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சத்ரு நாசம், அதாவது நமக்கு வந்து எதிரி தொல்லை இருக்கும், இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கும், கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நம்மளால முடிஞ்சதை இந்த பூஜையில மிளகா வாங்கி வந்து கொடுத்துட்டு கலந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த நம்ம வீட்டுல இருக்க பேட் வைப்ரேஷன் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் நானும் இந்த கோவிலுக்கு இன்னைக்கு ஆச்சரியமா வந்தேன். இந்த கோயில்ல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வராகி அம்மன் பாத்தீங்கன்னா எல்லா கோவிலையும் ஸ்ட்ரைட்டா பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா இந்த பக்கம் ஒரு சைடா பார்த்த மாதிரி, சப்த கண்ணீர்ல எப்படி ஒரு சைடா பார்த்த மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்குமோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். எந்த கோவில்லையுமே நான் பார்த்ததில்ல. சில கோவில்லாம் இருக்கு, ஆனா பழமையான கோவில்ல இருக்கு, புது கோவில்ல எல்லாம் கிடையாது. ஸோ கண்டிப்பா வாராகியோட அருளும் ஆஹ் நம்ம பிரத்யங்கிரா தேவி அம்மாவோட அருளும். பிளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காங்க.
ஆமா ஆமா,
பஞ்சமுக ஆஞ்சநேயரை நம்ம வணங்கும் போது பாத்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனா எதிரிகளே இருக்க மாட்டாங்க. முக்கியமா மூல நட்சத்திரக்காரங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்து வணங்கணும். அப்படி வணங்கும் போது அந்த கேது பகவானோட அந்த என்ன சொல்றது, ஒரு விஷயத்தை கட் பண்ணிக்கோங்க, கேது பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஸோ அவரால் வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா, அடுத்தது என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்க இங்க இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வந்து வணங்கும் போது இன்னும் சிறப்பு. அதுவும் அமாவாசை பௌர்ணமியில வந்து வணங்குனீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் அருளும் ஆஹ் நம்ம பிரத்யங்கிரா தேவி அம்மா அருளும். அதே மாதிரி பஞ்சமியில வந்து இங்க நம்ம வராகி அம்மனை வந்து அபிஷேகம் பண்றாங்க.
வாராகிக்கு வந்து அபிஷேகம் நடக்குது
ஸோ அதுலயும் கலந்துக்கோங்க. ரொம்பவும் ஒரு வைப்ரேஷனான ஒரு கோவில். இந்த கருவறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா இல்லாம சுத்தி வடிவமைச்சிருக்காங்க. அந்த காலத்துல பாண்டியர் சோழ காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கருவறை அமைச்சிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி இதை சுத்தியும் நவகிரகங்கள் அமைச்சிருக்காங்க. பிரத்யங்காரை சுத்தி நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அவங்க அவங்க துணைவியாரோட அமைஞ்சிருக்காங்க.
துணைவியாரோட.
அது இன்னும் சிறப்பு. கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க இங்க வந்து இந்த நவகிரகங்கள் ஒற்றுமையா இருக்கிற நவகிரகங்களை வணங்கும் போது கணவன் மனைவி பிரச்சனை வந்து கண்டிப்பா இருக்காது. ஸோ கண்டிப்பா இந்த கோவில் பத்தின தகவலை இவங்க சொல்லுவாங்க. எங்க இருக்கு, என்ன பண்றது, எந்த வழியா வர்றதுன்னு இவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பா அனைவரும் வரணும். நன்றி, நமச்சிவாய.
நான் உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த கோயிலோட டூர் நான் வந்து ஒவ்வொரு கிளிப்பாக ஆட் பண்றேன், பாருங்க. Thank you so much. நீங்கள் எல்லாருமே என்கிட்ட சொல்லுவீங்க, அக்கா நீங்கள் வந்து A person made for spirituality அப்படின்ட்டு. அதை நீங்கள் எல்லோரும் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு எனக்கும் தெரியல. நான் என்ன பண்ணாலும், நான் என்னோட இப்போ நான் ஒரு மேக்கப் போகிறேன், சர்வீஸ் எடுக்கிறேன், கிளாஸ் எடுக்கிறேன், என்ன பண்ணாலும் அதில் அதிகமாக டாமினேட் பண்ணுறது ஸ்பிரிச்சுவாலிட்டியாக தான் இருக்கும். நான் போகிற இடங்கள் இப்போ எங்கே நான் போனாலுமே அங்கே இருக்கிற கோயிலை தேடி தான் நான் போய் உட்காந்துட்ருப்பேன். எனக்கு தெரிஞ்சு கோயில் தவிர நான் வேறு எங்கேயும் போகிறதும் கிடையாது. ஸோ இந்த டெம்பிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ராகி நீங்கள் ரைட் சைட் திரும்பணுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஸ்டெப் ஏறி போகும்போது தான் நம்ம பிரத்யங்கிரா அம்மா தேவி இருப்பாங்க. இவங்க கிட்ட சரண்டர் ஆகுறவங்களுக்கு வந்து அப்படிலாம் யாரும் எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் நினச்சிட முடியாதுங்க. இப்போ ப்ரெடிக்ஷன் ஃபீட்பேக் கேட்டுடலாம் வாங்க.
ஹாய் அக்கா, உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து நடுவில் வந்து சொன்னீங்க பிரத்யங்கிரா தேவி இதுன்ட்டு, அதுலேயே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என்னோட இஷ்ட தெய்வமும் பிரத்யங்கிரா தேவி தான். நீங்கள் அதை சொன்னதும் சரி ஓகே, ஏதோ சம்திங் நம்ம லைஃப்ல வந்து ஒரு இது நடக்கும் அப்படின்ட்டு வந்து நான் நம்புறேன்.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க பிஸ்னஸில் நடக்கிற பாசிட்டிவான சேஞ்சஸையும் அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு fifty plus subscribers and followers வந்து பார்த்துருக்காங்க. ஒருத்தர் கூட ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமையோ, என்னக்கா இப்படி சொன்னீங்க நான் அப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரியோ, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் அப்படியே கோயிலை வந்து சுற்றி காமிக்கிறேன். ஸோ பிரதான தெய்வமாக பிரத்யங்கிரா இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வமாக அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. வைஷ்ணவி தேவி இருப்பாங்க. அதே மாதிரி இதில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, பிரத்யங்கிரா தேவியை சுற்றி நவகிரகங்கள் அவங்களோட மனைவியாரோட இருப்பாங்க. சூரியன், சந்திரன், குரு, ராகு, கேது எல்லாருமே அவங்க துணைவியாரோட இருப்பாங்க. இந்த மாதிரி நான் எந்த கோயிலையும் பார்த்ததில்ல. இதோட மீனிங் என்னென்னா, நீங்கள் வந்து சுற்றி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்ச் வந்து, அதாவது நவகிரகங்கள்னாலேயோ ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டினாலேயோ முக்கியமானவங்க எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி, அதுதான் கரெக்டான மீனிங். ஸோ சுற்றி வரும்போது உங்களுக்கு வந்து என்னெல்லாம் கெடுதல் இருக்கோ அது எல்லாமே போயிடும் அப்படிங்கிறது கரெக்டான வேர்ட் கிடையாது. அந்த நெகட்டிவிட்டியோட வீரியம் வந்து குறைஞ்சிரும், சரிங்களா? ஸோ அதனால தான் நம்மெல்லாம் கோயிலுக்கு போகிறது. கோயிலில் வந்து என்னென்னா ஒரு பாசிட்டிவ் ஆரா தான் அதிகமாக இருக்கும். அங்கே வந்து யாரும் யாருக்கும் கெட்டது நினச்சிட்டு இருக்க போகிறது கிடையாது. அப்போ அங்கே வந்து பாசிட்டிவ் ஆரா ஃபில் ஆகிருக்கும். மந்திரங்கள் உச்சாடனங்கள் பண்ணி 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 அந்த ஆரா ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே இருக்கும். ஸோ நம்ம அங்கே போகும்போது நமக்கு வர, நமக்கு நம்ம தலைமையில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் டைம் வந்து பாருங்கள், வராகியம்மன் இருப்பாங்க.
இந்த வாராகி அம்மனோட சிலையை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும், தத்ரூபமாக பழங்காலத்து சிலை, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து அமாவாசைக்கு வந்து மிளகாய் யாகம் செய்வாங்க. இந்த யாக குண்டத்தில் போட்டு செய்வாங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பஞ்சமி அஷ்டமிக்கெல்லாம் வந்து அபிஷேகம் அதெல்லாமே நடக்கும். ஸோ வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. அங்கே தேவஸ்தானமில் இருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நம்ம போனாலே. ஏன்னா த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் நம்ம சேனலில் இந்த வீடியோ இந்த கோயிலை வந்து காமிச்சிருக்கேன். அப்போ நீங்கள் எல்லோரும் நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க, போனீங்க. ஸோ அதே மாதிரி பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து இருக்கார் இங்கே. ஸோ ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம சரண்டர் ஆகிறோம், நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் தெரியாது. எனக்கு யாரும் அதெல்லாம் கற்றுக் கொடுக்கல, நான் அதெல்லாம் முறைப்படி படிக்கல. பட் என்னோடய லைஃப் லெசன்ஸில் நான் கற்றுக்கிட்டது பயங்கரமான ஒரு ஒரு செல்ஃப் டிட்டர்மினேஷன் கிடைக்கும், ஒரு மன தைரியம் வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு பெரிய ஒரு அது அதுதான் வேணும் நமக்கு. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நடக்கிற கெட்டதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் வந்துருச்சுன்னா, ஆனால் அதுக்கு நம்ம ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி பிரகாரத்தை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் ப அஞ்சு ஆஞ்சநேயர் இருக்காங்க, சரிங்களா? அதுவும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். உள்ளே கூட்டிகிட்டு போய் ஆஞ்சநேயர் பக்கத்தில் நிற்க வச்சாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாமே உங்களால் தான், பாசிட்டிவிட்டி சொந்தங்கள்னால தான். ஸோ நான் எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே வந்து எனக்கு ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் வந்து கிடைக்கிது. அது நம்ம நடந்துக்கிறதும் இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து ஒரு பெரிய சொத்து. என்ன நான் ஏர்ன் பண்ணி என்ன ப்ராப்பர்ட்டிஸ் நான் இது பண்ணாலும் என்னோடய பெரிய அசெட் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு என்னோடய பையன் கிரிஷ், ரெண்டாவது நம்மளோட சேனல். அதில் வந்து எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ ரொம்ப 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 சந்தோஷம் உங்கள் எல்லார்கிட்டேயும் வந்து இந்த வீடியோஸ் மூலிமா பேசுகிறது. அண்ட் இப்போ நானுமே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஜோனுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ண முடியுது ஸ்பிரிச்சுவாலிட்டி வைஸ் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you so much for வாட்சிங். இப்போ வரைக்கும் நீங்கள் எல்லோரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஃபர்தர் கான்டென்ட்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க, நான் கடைசியில் சொல்கிறேன். பட் ஸ்டில் சப்போர்ட் பண்ணுங்கள், கீப் சப்போர்ட்டிங். அண்ட் உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். அது இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேலே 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 என்னை வந்து பூஸ்ட் பண்ணுது அந்த support. Thank you so much. Sairam.